விருத்தாசலத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட பதினாறு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் புதுக்குப்பம் மாணிக்கவாசகர் நகர் பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் சாலை வசதி இல்லாததால் சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் விருதாச்சலம் நகராட்சி நிர்வாகம் சாலை வசதி ஏற்படுத்தி தர அனைத்து நடவடிக்கையும் எடுக்க மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சிலர் சாலை ஆக்கிரமிப்பு செய்து வந்ததால் அதனை அளவீடு செய்யும் எடுக்கும் பணியில் நகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டது. இந்நிலையில் நேற்று திடீரென அப்பகுதி மக்கள் விருதாச்சலம் உளுந்தூர்பேட்டை சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் கிடைத்து சென்ற விருதாச்சலம் நகராட்சி அதிகாரிகள் விருதாச்சலம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொதுமக்கள் மாணிக்கவாசகர் நகர் தெருவில் குடியிருக்கும் தனிநபர் ஒருவர் வீட்டிற்கு முன்பு தெருவளையும் இடத்தில் சாலையை ஆக்கிரமித்தனர். இதனால் பள்ளி வாகனங்கள், ஆம்புலன்ஸ், தீயணைப்புகள் வந்து செல்வதற்கு உள்ளிட்ட வாகனங்கள் இடையூறாக உள்ளது. இந்த சாலை ஆக்கிரமிப்பால் கடந்த நான்கு மாத காலமாக சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி கிடப்பில் போடப்பட்டது. உடனடியாக சாலை ஆக்கிரமிப்பை அகற்றி சாலை அமைத்து தர வேண்டும் என புதுக்குப்பம் பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தனர். போலீசார் மற்றும் அதிகாரிகள் சமாதானம் செய்தும் அவர்கள் மீண்டும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மறியலில் ஈடுபட்ட பதினாறு பேரை கைது செய்து விருதாச்சலம் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். பின்பு மாலை விடுவித்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியதுடன் விருதாச்சலம் உளுந்தூர்பேட்டை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரம் மூணாவது வார்டில் பல பணிகள் செய்யாமல் காலதாமதம் செய்து கொண்டிருப்பதனால் காலை உண்ணாவிரதம் இருந்தோம். காவல் நிலையத்தை வைத்து எங்களை உடைக்க பார்க்கின்றார்கள். அது எங்களுக்கு மிக அவமானம், அசிங்கம். என்னவென்றால், ஒரு தனிநபர் கைது செய்யாமல் ரோடு போடக்கூடாது தடை செய்தவர்களை கைது செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் எங்களை அமைதியாக நியாயமாக மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் கேட்டதுக்கு எங்களை வந்து கைது செய்கின்றனர். இது எந்த நியாயம்? அமைச்சர் சப்போர்ட்டா இல்லை ஆளுங்கட்சி சப்போர்ட்டா? எந்த சப்போர்ட்டில் எங்களை வந்து கைது பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. நாங்கள் ஏதாவது அடித்தட்டில் போனோமா, வம்பு போனோமா, பஸ்ஸை உடைச்சோமா, காரை உடைச்சோமா? எதுவுமே இல்லை. நியாயமாக எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கேட்டோம். தண்ணி வசதி டேங்கை கட்டி பல மாதமாக நிற்கிது, அதை செய்யவில்லை. ரோடு போடாமல் நிறுத்திட்டாங்க. ஸ்ட்ரீட் லைட்டுக்கு பணம் கட்டாமல், டெபாசிட் கட்டாமல் அப்படியே நிற்கிது. இது வன்மையாக விருத்தாசலம் நகராட்சியை நான் கண்டிக்கின்றேன். ஒரு தனிப்பட்ட நபருக்கு எந்த வேலையும் செய்யாமல் மூணாவது வார்டு ஒரு ஒதுக்கப்பட்ட வார்டாக செய்யப்பட்டதுக்கு இந்த சேர்மனையும் கமிஷனரையும் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டு கொண்டு நகரமன்ற தலைவர் உறுப்பினர்.